விண்ஜோதி மின்ன வான் தூதர் பாட நம்மை மீட்க பிறந்தார். ஏழை கோலமாய் மரியின் மடியிலே தேவன் மனிதனானார். விண்ஜோதி மின்ன வான் தூதர் பாட நம்மை மீட்க பிறந்தார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்ம தியானிக்கிற காரியம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இந்த வார்த்தை கர்த்தருடைய தூதன் கிதியோனை பார்த்து சொல்ற வார்த்தை. இந்த அதிகாரத்துல முதல் வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, கிதியோன் வந்து மீதியானருக்கு தெரியாம கோதுமையை வந்து போரடிச்சிட்டு இருப்பாரு. கர்த்தருடைய தூதன் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் வருத்தத்தோட கே திரும்ப பதில் கொடுக்கறது எப்படி இருக்கும்னா, கர்த்தர் எங்களோட இருந்தா ஏன் நாங்கள் இப்படி இருக்கோம், எங்களுடைய முற்பிதாக்களை மீட்டு கொண்டு வந்த அந்த கர்த்தர் செய்த அற்புதங்கள்லாம் எங்க அப்படின்னு கேட்பாரு. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது நம்ம எப்படிப்பட்டவங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க எப்படி நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னு மாத்திரம்தான் யோசிக்கிறோம். நம்மளுடைய ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்குறாரு அப்படின்றத யோசிக்க மாட்டேங்கிறோம். சங்கீதம் நூற்றி பதிமூணு ஏழு எட்டு வசனங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணிக்கிறார் அப்படின்னு. இதுக்கு வந்து ரெண்டு மாதிரிகள். ஒன்று தாவீது. தாவீது கோலியாத்தை வீழ்த்துறதுக்கு முன்னாடி அந்த பெரிய ஜெயிண்ட்டை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒருத்தரும் இல்லை. தாவீது வந்து கோலியாத்தை வீழ்த்த வந்து நிற்கும் போது அங்கே சுற்றி இருக்க ஜனமெல்லாம் சொல்லியிருக்கோம், இந்த ஆடு மேய்க்கிறவனா இந்த பெரிய மனுஷனை வந்து வீழ்த்த போகிறான்னு. ஆனால் கோலியாத்தை ஒரு கல்லை வீழ்த்தினது தாவீது. பிற்காலத்தில் அவர் ராஜாவாக உயர்த்தினது நம்மளுடைய ஆண்டவர். எஸ்தர் அவங்க வந்து ஒரு சாதாரண எளிமையான பெண்மணி. அவங்கள குறித்து வசனம் எப்படி இருக்கும்னா, எஸ்தர் ரெண்டு பதினஞ்சுல எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது அப்படின்னு இருக்கும். எஸ்தருக்கு தன்னை சுற்றி சுற்றி இருந்தவங்க கண்களில் மாத்திரம் தயவு கிடைக்கல, ராஜாவனுடைய கண்களையும் தயவு கிடைத்தது. அவளை ராஜாத்தியா மாத்திரம் ஏற்படுத்தாம யாருமே வந்து அழைக்காம போகக்கூடாதுன்ற கட்டளையை மீறி இவ போகும்போது, உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு, என்னுடைய ஆஸ்தியில பாதி கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த நேரத்தில் அவ போய் அவனுடைய சத்ருவை மேற்கொண்டு அவனை வீழ்த்தி தன்னுடைய ஜனத்துக்காக இவ போராடி தன்னுடைய ஜனத்தை மீட்டுக்கொள்வா. இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு சிறியவனும் எளியவனுமா இருந்தாலும் அவங்கள பிரபுக்களோடும் அவங்களுடைய ஜனத்தின் அதிபதிகளோட உட்கார பண்ண கர்த்தர் இவர். அதனால நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்ம அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. இந்த கர்த்தர் யாவற்றையும் நமக்கு ஏற்கனவே செய்து முடிச்சிட்டார். நம்மளை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, நம்மளை பராக்கிரமசாலின்னு சொல்ற கர்த்தர் இவர். ஏன்னா அவர் நம்மளோட இருக்காரு. கர்த்தர் நம்மளோட இருக்கும்போது நம்ம எதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. கிதியோனுமே அந் அந்த தூதன் வந்து அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு போனதுக்கப்புறம் அநேக காரியம் நடக்கும். அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறாயிரம் பேரை போருக்கு கூட்டிகிட்டு போவார். அவங்க யாரையுமே ஆண்டவர் வேணான்னு சொல்லிட்டு முந்நூறு பேரை தேர்ந்தெடுத்து ஒரு பெரிய போரெல்லாம் இல்லாமல் எக்காலமும் தீவட்டியும் மண்பானையும் வச்சு அந்த யுத்தத்தை வந்து வெற்றி சிறக்க செய்வார். ஸோ நம்மளால் என்ன முடியும், நம்ம எப்படிப்பட்டவங்கன்றதை யோசிக்காம நம்ம ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்குறாரு, நம்ம ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாங்கிறத மாத்திரம்தான் வந்து நம்ம யோசிக்கணும். இந்த வார்த்தை உங்களோட பேசியிருக்குன்னு விசுவாசிக்கிறேன். God bless you all.